panithuligal, டிசம்பர் 15, 2024. 1000வருட அரசாட்சியும் பாவத்தின்முடிவும். தண்டனை நிலையானது, அதற்கு முடிவு உண்டு. துன்மார்க்கர் புல்லை போலே தழைத்து அக்கிரமக்காரர் யாவரும் செழிக்கும்போது அது அவர்கள் என்றென்றைக்கும் அழிந்து போவதற்கே ஏதுவாகும். சங்கீதம் 92:7. பாவிகளை தீயில் போட்டு வறுப்பது போன்ற படங்கள் ஏராளமாக உள்ளன. துன்மார்க்கர் இவ்வாறு தண்டிக்கப்படுவார்கள் என்று வேதாகமம் உண்மையில் கற்பிக்கிறதா? பாவத்தின் கூலி நரகமா? மனம் திரும்பாதவர்கள் அதில் முடிவில்லாமல் வேதனைப்படுவார்களா? இல்லை, மரணமே பாவத்தின் சம்பளம் என்று ரோமர் 6:23 பவுல் அறிவித்திருக்கிறார். மனம் திரும்பாதவர்களை ஏன் தண்டிக்க வேண்டும்? பிரபஞ்சத்திற்கு இறுதி நீதி உள்ளது என்றும் நியாயமான தீர்ப்பு உள்ளது என்றும் வெளிப்படும். தேவனை பின்பற்ற ஒவ்வொருவருக்கும் எப்போது எப்படி வாய்ப்பு கிடைத்தது என்பதையும் அந்த வாய்ப்பை எவ்வாறு தவறவிட்டார்கள் என்பதையும் அனைவரும் பார்ப்பார்கள். என்றென்றைக்கும் வேதனை பற்றி வேதாகமம் பேசுவது உண்மைதான். ஆனால் அதன் அர்த்தம் என்ன? இது தண்டனையின் முடிவில்லாத சுழற்சி அல்ல. மாறாக ஒருவர் என்றென்றும் அழிக்கப்படுவார் என்றால் தண்டனையின் முடிவு என்றென்றும் நீடிக்கும் என்று அர்த்தமாகும். உயிர்த்தெழுதலின் போது மறுரூபமடையாதவர்கள் நித்திய சரீரங்களுடன் இருக்க மாட்டார்கள். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ள வேண்டும் என்று 1 கொரிந்தியர் 15:53 சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டில் தீமை செய்பவர்களுக்கான இறுதி முடிவை மல்கியா சொல்கிறார். துன்மார்க்கரை மிதிப்பீர்கள், நான் இதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் உள்ளங்கால்களின் கீழ் சாம்பலாயிருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று. மல்கியா 4:3. இயேசுவிடம் வருவதன் மூலம் மிக மோசமான பாவியும் சுத்தமாகலாம். நித்திய வாழ்வு காத்திருக்கிறது. இன்றைய செயலில் காட்டுங்கள். என்றென்றும் என்கிற வார்த்தை வேதாகமத்தில் வருகிற சூழல்களை படியுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு வெளிப்படுத்தல் 14:11, ஏசாயா 34 வசனங்கள் 9, 10, மல்கியா 4:1 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.